என் அன்பு குழந்தையே, எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த நாளில் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி ஒரு நபர் வரப்போகின்றார். இவர் யார் என்று உனக்கு புகைப்படத்தை நான் காண்பித்தால் என்னை நீ நம்புவாயல்லவா? இவர் யார் என்று நான் உனக்கு சொல்லிவிட்டால் நிச்சயமாக என்னை நம்புவாயல்லவா? அதன்தான் உனக்கு இன்று உன் பிரத்யங்கரா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பை நீ உணர்ந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று புரியும். எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டு இந்த பிரத்யங்கரா நான் உனக்காக வருவதை என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருப்பதை உணர்ந்து விட்டால் போதும். என்னாலும் நான் வருவதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக நீ உணர்ந்திடுவாய். இந்த பிரத்யங்கரா உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒருவரை பற்றித்தான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். இவர் யார் என்பதனையும் இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். எல்லாவற்றையுமே தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து என் பிள்ளை நீ சரியாக உணரும் நேரம் உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கத்தான் வேண்டும். பல சந்தோஷங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கத்தான் வேண்டும். செய்கின்ற எல்லா காரியங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியானதாக இருக்கும் பொழுது இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக மனநிறைவோடு என்னவென்று புரிந்து கொள்வாய். எத்தனையோ விஷயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை இனி உனக்கு அத்தனை விஷயங்களிலும் சரியான புரிதலை கொடுத்து உனக்கு உதவி செய்யும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சரியான வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எதையும் தேடி நாம் நமக்கான விஷயங்களை அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நமக்கு எல்லாவற்றிலுமே தெளிவான பல உண்மைகளை நிச்சயமாக இந்த வாழ்க்கை நடத்தி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ எந்த சூழ்நிலையையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்க கூடாது.
தெளிவான புரிதலோடு உனக்கு நான் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னை தேடுகின்ற ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்தத்தான் செய்கின்றேன். அத்தனை நிலைகளையும் கடந்து உனக்கு ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்றால் இவை எல்லாவற்றையுமே தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவாய். அம்மா, என் வார்த்தைகளை கேட்க யாரும் இல்லை, என் கஷ்டங்களை கேட்க யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்புவாய். அதே நேரம் அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்க ஒருவர் வருகிறார் என்று நான் சொன்னால் அதை நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அதுதானே உண்மை. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ தெளிவில் கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. எத்தனையோ முறை உன் பிரத்யங்கரா உன் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளை எந்த அளவிற்கு இதை நீ கவனமாக புரிந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே தொடர்ச்சியாக உனக்கு சரியானதொரு முடிவை கொடுத்திருக்கும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கடந்து உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லாவற்றையுமே நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் சொல்லித்தரும் அத்தனை விஷயங்களிலும் நீ முன்னின்று உனக்கு மிகச் சரியான வெற்றியை பெற்றுவிட்டால் அது போதும். எல்லா மாற்றங்களையும் நான் உனக்கு சரிபடுத்தி கொடுக்க முன் வந்து நிற்பேன். எல்லா திருப்பங்களையும் உனக்கென்று நான் சொல்லிவிட நிச்சயமாக தெளிவாக நிற்பேன். இதை எல்லாவற்றையும் தாண்டிய உனக்குரிய மகிழ்ச்சிக்கு நான் உறுதுணையாக நிற்கிறேன் எனும் பொழுது நான் சொல்வதை நீ நம்பாமல் செல்ல முடியுமா? இந்த உறவை நிலைத்திருக்கச் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இந்த உறவை உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் உன்னுடையதாக ஆக்கிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும் நேரம் என் பிள்ளை எதை எதையும் யோசித்து இனிமேல் நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு சந்தோஷம் கிடைப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் மகிழ்ச்சி வருவதை நீ எப்பொழுதுமே சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். இத்தோடு உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் முடியும் என்று நீ நம்புகின்ற நேரத்தில் பல பிரச்சனைகள் உனக்கு தொடங்கி இருக்கும். பல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையை ஆட்டி பார்த்திருக்கும் அல்லவா? இனிமேலும் இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டு தவிக்காதே.
எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரம் உனக்கு அத்தனை சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்திருப்பது இந்த பிரத்யங்கரா நான் என்பதனை முதலில் நீ மறக்காதே. உனக்கான வாழ்க்கையை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருப்பது உன் தாயானவள் நான் என்பதனை முதலில் நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடத்தி கொடுக்கப்படும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவரும் உன்னோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடி என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு பேரதிசயங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். மிகப்பெரிய வெற்றியை நீ நிச்சயமாக மனம் நிறைய பெற்றுக்கொள்வாய். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உன்னை நீ உணர வேண்டும். உண்மையாகவே ஒரு புதிய உறவு வந்தால் அந்த உறவை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா, அந்த உறவை உன்னால் சமாளிக்க முடியுமா என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, ஒரு உறவு நம்மை விட்டு பிரிகிறது என்றால் நாம் அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறுகளை மட்டுமே எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. நம் பக்கம் என்ன தவறுகள் இருக்கிறது என்பதனையும் நாம் அவ்வப்பொழுது சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதனையும் சற்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொன்றிலும் தெரிந்து புரிந்து நீ உனக்கான விஷயங்களை என்னவென்று எதிர்கொள்ளும் பொழுது அத்தனையும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் அல்லவா? அத்தனையிலும் என் பிள்ளை நீ உன்னுடைய நம்பிக்கையை தெளிவுபடுத்திக் கொள்வாயல்லவா? அதை நீ உணர்ந்தால் போதும். இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்தால் போதும். நாம் எப்படி நமக்கு யாரும் எந்த வகையிலும் கெடுதலை செய்யக்கூடாது என்று நினைக்கிறோமோ அதுபோல நாமும் மற்றவர்களுக்கு எந்த கெடுதலையும் செய்ய துணியக்கூடாது. நாமும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுக்க நினைக்கக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நாம் நம்பிக்கையோடு வாழ வேண்டும்.
சுற்றி இருந்து நமக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற சிலரை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நம்மை தேடி என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை நமக்கு எதையெல்லாம் தருகிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உறவை நான் உன் வாழ்க்கையில் உனக்கென தருகின்றேன். என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் அந்த உறவை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் அந்த உறவை விட்டு நீ விலகக்கூடாது. எந்த நிலை வந்தாலும் சரி, நாம் ஒருவரின் மீது கொண்ட அன்பு நமக்கு கொடுப்பது போன்ற ஒரு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு நடத்தாது. அதனால் உனக்கு நான் சொல்லக்கூடியதை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னோடு எப்பொழுதும் நான் வரும் வரையிலும் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களுக்கான அன்பை நான் என்னவென்று உனக்கு எப்பொழுதுமே உணர்த்தி தந்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த தருணத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் நான் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ எப்பொழுதும் கவனிக்க வேண்டும். ஏதோ ஒன்றை நமக்கு என்னவென்று உணர்த்திவிடத்தான் நம் தாயானவள் வருகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். இனி அடுத்தடுத்த நிலைகளில் உன் வெற்றி உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரிந்துவிடும். உன்னுடைய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு நிச்சயமாகவே புரிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ கடந்து வந்த பாதையில் உனக்கு கிடைத்த சில உறவுகள் உனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? யாரையுமே நம்பக்கூடாது என்பதுதானே. அதனால்தான் என் பிள்ளை எந்த உறவுகளையுமே இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறாய். எந்த சூழ்நிலையிலும் எந்த மனிதர்களையும் நம் வாழ்க்கையாக மாற்ற நீ அதிகமாக யோசிக்கிறாய். ஆனால் நீ பதறும்படியெல்லாம் இங்கு ஒன்றும் நடப்பதில்லை. உனக்கு தெய்வம் உணர்த்தும் வேளை நிச்சயமாக எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்புகின்ற மாற்றங்களை உனக்கு நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரும் பொழுது நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் எல்லாமுமே இது நாள் வரையிலும் உனக்கு என்ன மாற்றங்களை தந்திருக்கிறது என்பதனை நீ உணரத்தான்.
நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு உறவை நிச்சயமாக என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ உதறிவிடாதே. உனக்கு பல பிரச்சனைகளிலிருந்து இந்த உறவு முடிவை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி வரும் எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நான் தரக்கூடிய அத்தனையிலும் இருந்தும் நீ சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும். காலம் கடந்து எல்லாவற்றிலுமே என் பிள்ளை நாம் ஒவ்வொரு நிலையிலும் முன்னின்று ஒவ்வொன்றையும் யோசிக்கும் இந்த தருணம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ கவனித்தால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் என் பிள்ளைக்கென நான் வருவதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் உனக்கென நான் நடத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். பலவிதமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பலவிதமான திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாமுமே நாம் தெரிந்து புரிந்து கொண்டு இனி நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நாம் தெளிவுபடுத்த வேண்டுமல்லவா? எதை எதையோ நினைத்து நீ வருந்திக் கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லாமும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான புரிதலை உனக்கு நடத்தும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். இன்றோடு நான் சொல்வது போல உனக்கிருக்கின்ற துன்பங்களை எல்லாம் மறந்துவிடு. அவரின் புகைப்படத்தை நான் உனக்கு காண்பிக்க வேண்டும் அல்லவா? இதோ அவர் வேறு யாரும் இல்லை, விநாயக பெருமான்தான். நாளைய தினம் சங்கடகர சதுர்த்தி. அதனால் உன்னை தேடி இவர் வருவார். உன் வாழ்க்கையில் உனக்கான புரிதலை உருவாக்கி கொடுப்பார். உன்னை சுற்றி பல நல்ல மனிதர்களை உனக்கு அறிமுகப்படுத்தி தருவார் என்பதனை நீ மறக்காதே. உண்மையான உறவுகளை உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பல சந்தோஷங்களையும் அவர் நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னாலும் நாம் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லா சந்தோஷங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கென நிலைத்திருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் சொல்கின்ற எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் என்பதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விநாயக பெருமானினுடைய நாமத்தை ஓம் கங்கணபதையே என்று சொல்கின்ற என் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாராலும் இதை இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது. உன்னை தேடி நான் கொடுப்பது போல இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் மனநிறைவோடு கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். மனநிறைவோடு ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். இனிமேல் என் பிள்ளை நீ எதற்காகவும் தயங்கிவிட வேண்டாம். எதற்காகவும் சுற்றி நின்று நீ வேதனைப்பட வேண்டாம். உனக்கு நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை மாற்றும். அம்மாவின் அன்போடும் அருளோடும் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.